Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னையிலிருந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024ல இருந்து இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வருடங்கள்ல கேட்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய தேசிய இயக்கத்துக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் சீரிஸ் தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். இந்த இப்போ குரூப் 4 அடிப்படையில பார்த்தீங்கன்னா இந்திய வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு சேர்ந்தே மொத்தம் எத்தனை கேள்விகள் இருக்கு அப்படின்னா 10 கேள்விகள் இருக்கு. இந்த 10 கேள்விகள் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது குறைஞ்சபட்சம் இந்திய தேசிய இயக்கத்துல இருந்து ஒரு 5ல இருந்து 6 கேள்விகள் வர்றதுக்கு என்ன செய்யுது அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை ஒட்டி நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா பார்க்க போறோம். இப்போ இன்னைக்கு முதல் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. டேஷ் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக 1872ஆம் ஆண்டு பூர்வீக திருமண சட்டத்தை என்ன செய்யுது அப்படின்னா இயற்றியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல யார் முக்கியமான ரோல் பிளே பண்றா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கேசவ் சந்திரசன் அவரோட முயற்சியால தான் என்ன செய்யப்படுது அப்படின்னா இந்த பலதார மண சட்டம், அதாவது வந்து இந்த பலதார மணம், குழந்தை திருமணம் இது எல்லாத்தையும் தடுக்கக்கூடிய பூர்வீக திருமண சட்டத்தை வந்து என்ன செய்யுது அப்படின்னா அரசு வந்து இயற்றுது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த கேசவ சந்திரசன் யார் அப்படின்னா பிரம்ம சமாஜத்துல இடைப்பட்ட பகுதிகளில் இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மனிதராக என்ன செய்யறாரு அப்படின்னா அறியப்படுறாரு. அதாவது பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு 1828 என்ன செய்யப்பட்டது அப்படின்னா தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம். ராஜாராம் மோகன் ராய் அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து ஒரு வங்காள பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர். நிறைய மொழிகள் வந்து படிச்சிருப்பாரு. அதே மாதிரி அவர் 1805ல இருந்து 1814 வரை பாத்தீங்கன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனில வேலை செய்த ஒரு நபராக இருக்கிறாரு. முகலாய மன்னர் இரண்டாம் அக்பருக்கு வழங்கப்பட்ட வந்த பென்ஷனை உயர்த்தி பெறணும் அப்படின்றதுக்காக இங்கிலாந்து போனவர். சோ அவருடைய இயக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரம்ம சமாஜம் அப்படின்றது 1815 ஆத்மீய சபாவா தொடங்கப்பட்டது. பின்னாடிதான் இது 1828 பிரம்ம சமாஜமாக வளர்ச்சி அடையுது. அதே மாதிரி வந்து பெண்டிங் வந்து சதி ஒழிப்பு கொண்டு வர்றதுக்கும் இந்த ராஜாராம் மோகன் ராய் தான் காரணம். இப்ப இவரால தொடங்கப்பட்ட அந்த பிரம்ம சமாஜத்துல கேசவ சந்திரசன் என்ன செய்யறாரு அப்படின்னா 1857 வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா இணைகிறாரு. 1857கள்ல என்ன செய்யறாரு அப்படின்னா வந்து இணைகிறாரு. இப்போ இவர் தான் என்ன செய்யறாரு அப்படின்னா குழந்தை திருமணம், பலதார மணம் இதெல்லாம் கொண்டு தடை செய்யணும் அப்படின்றதுக்காக என்ன செய்யறாரு அப்படின்னா ஒரு பூர்வீக திருமண சட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வராரு. எப்போ அப்படின்னா 1872ல. இவர் 1857 என்ன செய்யறாரு அப்படின்னா சமாஜத்துல இணைகிறாரு. திருப்பி வந்து பாத்தீங்கன்னா சமாஜ உறுப்பினர்களிடையே பிளவு ஏற்படுது. ஒரு சில விஷயங்களுக்காக இவர் சில கிறிஸ்தவ மனப்போக்கு தன்மையை வந்து கொண்டிருந்தது. பிரம்ம சமாஜத்தை வந்து ராஜாராம் மோகன் ராய்க்கு அப்புறமா வழி நடத்திய தேவேந்திரநாத் தாகூர் அவர்களுக்கு வந்து பிடிக்காது. ஸோ அது மாதிரியான விஷயங்களால் என்ன செய்யப்படுது அப்படின்னா சமாஜ உறுப்பினர்களிடையே பிளவு வந்து என்ன செய்யுது அப்படின்னா ஏற்படுது. கிறிஸ்தவ மத கருத்துக்களால இவர் பெரிதும் கவரப்பட்டிருந்ததுனால இவருடைய கருத்துக்கள்ல இருந்து மற்றவர்கள் என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு மாற்றத்தை போக்கு கொண்டிருந்தாங்க. அதனால இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த அந்த சமாஜ உறுப்பினர்களிடையே 1866 வந்து பாத்தீங்கன்னா பிளவு அப்படின்றது ஏற்படுது. சமாஜ உறுப்பினர்களுடைய பிளவு வந்து ஏற்படுது.
சரிங்களா? 1866ல பிளவு ஏற்படுது. இவர் எப்போ சமாஜத்துல இணைகிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கேசவ சந்திரசன் 1857ல தான் பிரம்ம சமாஜத்துல இணைகிறாரு. இது எப்போ வந்து சமாஜம் வந்து ரெண்டா உடையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1866ல தான் என்ன செய்யுது அப்படின்னா அந்த பிரம்ம சமாஜம் அப்படின்றது ரெண்டாக உடையுது. சரிங்களா? ரெண்டா உடையுது. அதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரே இதாக தான் இருந்தது. மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் தான் அதை வழி நடத்திட்டு போனாரு. அதுக்கப்புறமா என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த தேவேந்திரநாத் தாகூர் வந்து ஒரு மிதவாத சீர்திருத்தவாதி. ஸோ அப்ப அவரோட பணியாற்றிய இளையவர்கள் எல்லாருமே ரொம்ப விரைவான மாற்றத்தை விரும்பக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இவர் 57ல என்ன செய்யறாரு அப்படின்னா கேசவ சந்திரசன் போய் சமாஜத்துல இணைகிறாரு. இவர் கிறிஸ்தவ மத கருத்துக்களால ரொம்பவே கவரப்பட்டிருந்ததுனால அவர் அந்த சாரத்தை வந்து நம்புறாரு. அப்ப 66ல சமாஜ உறுப்பினர்களிடையே இதுவே இவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஒரு அரசல் ஒரு புரசல் வந்து ஏற்படுது. ஏன்னா சமாஜம் வந்து ஒரு கடவுள் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் என்ன செய்யுது அப்படின்னா போதிக்குது. சரிங்களா? அதாவது ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு எதிர்ப்பு, இந்த மாதிரியான கருத்துக்களோட ஒரே கடவுள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உருவ வழிபாடு எதிர்க்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் அவங்க சமாஜத்துல இருக்குது. இப்ப அவர் கிறிஸ்தவ சமய கருத்துக்களையும் உள்ள கொண்டு வரும்போது சமாஜத்துக்கும் இவங்களுக்கும் நடுவுல நிறைய விஷயங்கள்ல பிளவு ஏற்படுறதுனால இந்த சமாஜம் ரெண்டா உடையுது. சோ அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா கேசவ சந்திரசன் 66ல பிளவு ஏற்பட்ட உடனே பிரம்ம சமாஜத்துல இருந்து விலகி புதிய அமைப்பை தொடங்குறாரு. அப்ப ராஜாராம் மோகன் ராயால் ஆரம்பிக்கப்பட்டு தேவேந்திரநாத் தாகூரால் அது வரைக்கும் வழிநடத்தப்பட்டு வந்த அந்த பிரம்ம சமாஜம் அப்படின்றது ஆதி பிரம்ம சமாஜம். நாங்க தான் ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது அப்படின்னா மாறுது. சரிங்களா? அதே மாதிரி இந்த குழந்தை திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்த சமாஜம் கண்டனம் செஞ்சிருக்கும். ஏன்னா குழந்தை திருமணம் இதுல கூடாது. இவருடைய முயற்சியால தான் பலதார மணம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒழிக்கப்பட்டிருக்கு, குழந்தை திருமணம் இதெல்லாமே. ஆனா இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அதுக்கு மாறாக தன்னோட 14 வயது மகளை இந்திய இளவரசன் ஒருத்தருக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தப்ப அந்த குழந்தை திருமணத்தை எதிர்த்தவங்க எல்லாம் அந்த இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்றது இவர் இங்க இருந்து பிரிஞ்சு போனார் இல்லையா கேசவ சந்திரசன், அவர் ஆரம்பிச்சதான் இந்திய பிரம்ம சமாஜம். அதுல இருந்து விலகி எதிர்த்தவங்க இந்திய பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகி சாதாரண பிரம்ம சமாஜம் அப்படின்னு ஒரு அமைப்பை தோற்றுவிக்கிறாங்க. அப்ப ராஜாராம் மோகன் ராயால தொடங்கப்பட்ட பிரம்ம சமாஜம் அவருடைய மறைவுக்கு அப்புறமா தேவேந்திரநாத் தாகூர் அவர்களால வழிநடத்தப்படுது. இதுல கேசவ சந்திரசன் 1857ல போய் இணைகிறாரு. ஒரு கிறிஸ்தவ சமய கருத்துக்களை கொண்டிருந்ததுனால அவங்களுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனையில 66ல சமாஜம் ரெண்டா பிரியுது. அப்ப அதுக்கு முன்னாடி பழசுல இருந்த பிரம்ம சமாஜத்துக்கு பேரு ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னும், உடைச்சிட்டு போனதுக்கு அப்புறமா கேசவ சந்திரசன் ஆரம்பிச்சது இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்னும் இருக்கு. அதுக்கப்புறமா சமாஜத்தினுடைய கோட்பாடுகளுக்கு எதிராக இவர் தன்னோட 14 வயது மகளை இந்திய இளவரசனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு, குழந்தை திருமணம். சோ அதுக்காக என்ன பண்றாங்கன்னா இந்திய பிரம்ம சமாஜத்துல இருக்கக்கூடியவங்க விலகி அதுல இருந்து பிரிஞ்சு போய் சாதாரண பிரம்ம சமாஜம் அப்படின்னு ஒரு அமைப்பை தோற்றுவிக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி, 1895ஆம் ஆண்டு கட்டப்பட்ட முல்லை பெரியாறு அணையினுடைய தலைமை பொறியாளர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. முல்லை பெரியாறு அணையினுடைய தலைமை பொறியாளர் யார் அப்படின்னா கர்னல் பென்னிகுக். சரிங்களா? கர்னல் பென்னிகுக். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 1895 தான் என்ன செய்யப்படுது அப்படின்னா அந்த முல்லை பெரியாறு அணை அப்படின்றது கட்டப்படுது. தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராம்நாடு உள்ளிட்ட 5 மாவட்டங்களுடைய விவசாயத்துக்கு இந்த முல்லை பெரியாறு அணை தான் ஆதாரம். இந்த பென்னிகுயிக் பாத்தீங்கன்னா சென்னை மாகாணத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிட்டு இருக்கிறார். இவருக்கு மணிமண்டபம் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 15, 2013 என்ன செய்யப்படுது அப்படின்னா திறந்து வைக்கப்படுது இவருடைய மணிமண்டபம். இன்னைக்கும் லோயர் கேம்ப் போனீங்கன்னா அதை பார்க்கலாம். அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்துல தான் நிறுவப்பட்டுச்சு. சரி, இந்த கூற்று சரி. 1885 தான் பணிநிறைவு பெற்ற ஒரு ICS அதிகாரியான ஆலன் அக்டேவியன் ஹியூம் அப்படின்றவரால் என்ன செய்யப்படுது அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்றது தோற்றுவிக்கப்படுது. இதன் நிறுவனர்கள் Allan Octavian Hume, Dadabhai Naoroji, Dean Warshaw அப்படின்லாம் சொல்றாங்க. உண்மைதான். இதனுடைய நிறுவனர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நம்ம ஆலன் அக்டேவியன் ஹியூம் மட்டும் தான் பார்த்திருப்போம் இதுக்கு முன்னாடிகள் எல்லாம். இப்போ நிறைய எடிஷன்ஸ்ல எல்லாம் இவங்களுடைய பேரும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப அதுல இருந்து பாத்தீங்கன்னா இதனுடைய நிறுவர்கள் அப்படின்னு சொல்லும் போது Allan Octavian Hume, Dadabhai Naoroji, அதுக்கப்புறமா தீன்ஷா வர்ச்சா, இவங்க எல்லாருமே அடங்குவாங்க. இது இந்திய பொருளாதார இயக்கத்துல பங்கேற்ற ஒரு முக்கியமான பங்கேற்பாளரான்னு கேட்டீங்கன்னா பொருளாதாரத்துக்கும் இந்திய தேசிய காங்கிரஸுக்கும் எந்த சம்பந்தமும் என்ன செய்யாது அப்படின்னா கிடையாது. இது முழுவதுமாகவே ஒரு விடுதலையை நோக்கிய ஒரு இயக்கமாக தான் என்ன செய்யப்படுது அப்படின்னா இருந்தது. அதாவது 1852 சென்னை வாசிகள் சங்கம், 1884 சென்னை மகாஜன சபை, இவங்க எல்லாருடைய கோரிக்கைகளையுமே வலியுறுத்துவதற்காக ஒரு அகில இந்திய அமைப்பாக 1885 உருவாக்கப்பட்ட INC வந்து இருந்துச்சு. அப்ப 1, 2 மட்டும் சரி. அடுத்து ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் டேஷ் கொள்கையில தீவிர நம்பிக்கை கொண்டிருந்தார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ராஜாராம் மோகன் ராய் ராஜாராம் மோகன் ராய் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் என்னது அப்படின்னா பிரம்ம சமாஜம். இவர் வங்காளத்தை சேர்ந்த ஒரு சீர்திருத்தவாதி. 1772 என்ன செய்யறாரு அப்படின்னா பிறக்கிறாரு. இந்த சமயம் ஞாபகம் இருந்ததுன்னா ராபர்ட் கிளைவ், வாரன் ஹாஸ்டிங்ஸ் ஞாபகம் இருப்பாங்க. இவங்க வந்து மேலைநாட்டு கருத்துக்களால் கவரப்பட்டு சீர்திருத்த பணிகளை முன்னெடுத்த ஒரு தொடக்க கால சீர்திருத்தவாதி. சரிங்களா? இவர் வந்து நிறைய அரபிக், பாரசீகம், ஆங்கிலம் ஆகிய மொழிகள் எல்லாம் புலமை பெற்றிருந்தாரு. பொருளற்ற சமயச்சடங்குகள், கேடுகள் எல்லாம் எதிர்த்திருப்பாரு. சரிங்களா? இது அதே மாதிரி சமாஜம் என்னென்னலாம் எதிர்த்துச்சு, எதெல்லாம் ஆதரிச்சுச்சு அப்படின்னு நம்ம படிச்சு வச்சுக்கணும். இவர் என்னென்னலாம் ஆதரிச்சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடை எதிர்க்கிறது. சரிங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவர் பண்ணியிருந்தார். அதே மாதிரி உபநிடதங்களுக்கு தான் கொடுத்த விளக்கங்களினுடைய அடிப்படையில இந்துக்களினுடைய அந்த மறைநூல்கள் அனைத்தும் ஒரே கடவுள் கோட்பாட்டை தான் போதிக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. எதெல்லாம் எதிர்த்திருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சதி, உடன்கட்டை ஏறுறது, குழந்தை திருமணம், அதே மாதிரி வந்து பலதார மணம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இது பண்ணியிருந்தாரு. விதவை பெண்கள் மறுமணம் செய்து கொள்வதற்கான முழு உரிமை உடையவர்கள் அப்படின்ற ஒரு கருத்தையும் இவர் என்ன செஞ்சார் அப்படின்னா முன் வச்சிருந்தாரு. அப்போ ஒற்றை கடவுள் கோட்பாடு அப்படின்றதுல இவர் தீவிர நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். அடுத்து இந்திய பிரிவினை தொடர்பாக பின்வரும் வாக்கியங்கள்ல எவை சரியானவை? பிரிவினையை காங்கிரஸ் அங்கீகரித்தது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பிரிவினை என்ன செஞ்சு அப்படின்னா காங்கிரஸ் அங்கீகரித்தது. இந்திய பிரிவினையை காங்கிரஸ் அங்கீகரிச்சிச்சு, உண்மைதான். இந்திய பிரிவினையை காங்கிரஸ் அங்கீகரிச்சிச்சு. 1947ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் நாள்ல தான் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல இந்திய விடுதலை சட்டம் அப்படின்றது மவுண்ட் பேட்டன் திட்டத்துக்கு செயல் வடிவம் கொண்டு வர்றதுக்காகவே என்ன செய்யப்படுது அப்படின்னா அந்த விஷயங்கள் பண்ணப்படுது. சரிங்களா? அதாவது வந்து ஜவஹர்லால் நேரு தலைமையில இடைக்கால அரசு 1946ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அமைக்கப்படுது.
அப்ப சில தயக்கங்களுக்கு அப்புறமா முஸ்லீம் லீக் இந்த இடைக்கால அரசுல 1946 அக்டோபர்ல என்ன செய்யுது அப்படின்னா இணையுது. சரிங்களா? அதுக்கப்புறமா 1948ஆம் ஆண்டு ஜூன் மாத வாக்குல அதிகார மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி யார் அறிவிக்கிறா? 1947 பிப்ரவரி மாதம் கிளமண்ட் அட்லி அறிவிக்கிறாரு. அப்போ வந்து பிரிவினை என்ன செய்யுது அப்படின்னா காங்கிரஸ் அங்கீகரிக்குது, வேற வழி இல்லை, அதனால அவங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஜின்னா இங்க பெரிய பிரச்சனை பண்றாரு அப்படின்றதுனால ஏத்துக்கிட்டாங்க. அடுத்ததா மவுண்ட் பேட்டன் திட்டத்துக்கு ஜூன் 2 1947 வகுத்தாரு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மவுண்ட் பேட்டன் திட்டம், இந்த டேட் எல்லாம் ரொம்ப முக்கியம். ஜூன் 2 கிடையாது, ஜூன் 3. மவுண்ட் பேட்டன் திட்டம் அப்படின்னு சொல்லும் போது ஜூன் 3ஆம் தேதி 1947 தான் என்ன செய்யப்படுது அப்படின்னா மவுண்ட் பேட்டன் திட்டமானது அறிவிக்கப்படுது. சரிங்களா? அதாவது மவுண்ட் பேட்டன் திட்டம் அப்படின்னு சொல்லும் போது ஜவஹர்லால் நேரு இடைக்கால அரசு 1946 செப்டம்பர்ல ஃபார்ம் பண்றாரு. அது வரைக்கும் பிடிவாதம் முடிச்சிட்டு இருந்த முஸ்லீம் லீக் என்ன பண்றாங்கன்னா இடைக்கால அரசுல 1946 அக்டோபர் மாசம் இணைகிறாரு. அதனுடைய பிரதிநிதி லியாகத் அலிகான் தான் நிதி உறுப்பினராக நியமிக்கப்படுறாரு. 1948 ஜூன் மாத வாக்குல நாங்க என்ன செய்யறோம், அதிகாரத்தை மாத்தி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி 1947 பிப்ரவரியில என்ன செய்யறாரு, கிளமண்ட் அட்லி அறிவிக்கிறாரு, ஆட்சி மாற்றம் உறுதி செய்யப்படும்னு. மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியாவுக்கு அரச பிரதிநிதியாக அனுப்பப்படுறாரு. 1947ஆம் ஆண்டு ஜூன் 3ஆம் தேதி என்ன செய்யப்படுது அப்படின்னா மவுண்ட் பேட்டன் திட்டம் அறிவிக்கப்படுது. அப்ப ரெண்டாவது கூற்று தவறு. 1947ஆம் ஆண்டு சட்டம் வந்து இந்தியா வந்து ரெண்டு சுதந்திர நாடுகள், அதாவது இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு சுதந்திர நாடுகள் உருவாக்குறதுக்கு என்ன செய்யுது அப்படின்னா வழிவகை செய்து, வேற வழி இல்லை. 1947ஆம் ஆண்டு ஜூலை 18 என்ன செய்யப்படுது அப்படின்னா நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தை என்ன செய்யுது அப்படின்னா இயற்றியது. அப்ப மவுண்ட் பேட்டன் திட்டத்துக்கு செயல் வடிவம் தரப்படுது. சரிங்களா? அதனாலதான் என்ன செய்யப்படுது, சுதந்திரம் 1947 ஆகஸ்ட் 15 என்ன செய்யுது அப்படின்னா கொடுக்கப்படுது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் மீதான ஆங்கில ஏகாதிபத்தியத்தினுடைய இறையாண்மையை இந்த சட்டம் தான் ரத்து செய்யுது, 1947ஆம் ஆண்டு சட்டம். ஸோ அப்போ 1, 2, 3 மூன்று கூற்றுகளும் சரின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா ரெண்டாவது கூற்று தவறு. ஜூன் 3 தான் என்னது அப்படின்னா மவுண்ட் பேட்டன் திட்டம். சரிங்களா? அடுத்து தமிழ்நாட்டில் ராஜாஜினுடைய தலைமையில் கீழ் நடைபெற்ற வேதாரண்ய சத்தியாகிரகத்துல எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு கேக்குறாங்க. இந்த வேதாரண்ய சத்தியா, முதல்ல சத்தியாகிரகம் அப்படின்றது பாத்தீங்கன்னா 1930 மார்ச் 12 உப்பு மீது வரி விதிக்கிறதை எதிர்த்து, அது ஒரு காரணம் அப்படின்றத வச்சுக்கிட்டு என்னெல்லாம் சாக்கு கிடைக்குதோ அதெல்லாம் வச்சு நம்ம என்ன செய்யறோம், நம்மளோட சுதந்திரத்தை வாங்கணும் அப்படின்றத ஒரு நோக்கமா வச்சு நம்ம செய்யறோம். மார்ச் 12ஆம் தேதி காந்தியடிகள் என்ன செய்யறாரு, குஜராத்ல இருக்கக்கூடிய சபர்மதி ஆசிரமத்துல இருந்து புறப்படுறாரு. ஸோ அப்ப எத்தனை பேரோட கிளம்புறாரு அப்படின்னா 78 பேரோட போறாரு. எப்ப வந்து தண்டியை வந்து அடைகிறாரு, ஏப்ரல் 5 வந்து அடைகிறாரு. இது ஒரு பக்கம் அங்க. அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டுக்குள்ள அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜாஜி தான் என்ன செய்யறாரு அப்படின்னா திருச்சி டு வேதாரண்யம் சத்தியாகிரகத்தை முன்னெடுத்து நடந்து போறாரு. இவர் எப்ப ஆரம்பிக்கிறாரு, ஏப்ரல் 13ல இருந்து ஏப்ரல் 28 வரை. அந்த டேட்டாலாம் என்ன செய்யுது ரொம்ப முக்கியம். சரிங்களா? சோ அப்ப இவர் எத்தனை பேர் கூட போறாரு அப்படின்னா 98 பேர் கூட என்ன செய்யறாரு அப்படின்னா போறாரு. காந்தியை விட இவர் தான் அதிக ஸ்ட்ரென்த்தை கூட்டிட்டு போறாரு. சர்தார் வேதரத்னம் பிள்ளை, ராஜாஜி இவங்க எல்லாமே அரெஸ்ட் ஆகி 6 மாசம் சிறையில இருக்காங்க. சர்தார் வேதரத்னம் பிள்ளை இந்த தமிழ்நாடு சத்தியாகிரகத்துல ரொம்ப முக்கியமான பங்கு வகித்த ஒரு நபர். சரிங்களா? அடுத்த கேள்வி, அந்தமான் நிக்கோபார் தீவுகளை முறையே ஹஷித் மற்றும் ஸ்வராஜ் அப்படின்னு பேர் மாத்தினது யாரு அப்படின்னு கேக்குறாங்க. இரண்டாம் உலக போரின் போது தீவுகள் பெயரளவுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆசாத் ஹிந்த் அப்படின்ற அதிகாரத்துக்கு கீழே நடைமுறையில இருக்கக்கூடிய ஜப்பான் ராணுவ கட்டுப்பாட்டுக்கு கீழ், ஜப்பானுக்கு கீழே இருந்தது. அப்ப என்ன பண்றாருன்னா அந்த தீவுகளுக்கு வந்து ஷாகித் மற்றும் ஷாகித் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தியாகிகள் தீவு அப்படின்னு அர்த்தம். ஸ்வராஜ் அப்படின்னா சுயாட்சி தீவு அப்படின்னு என்ன செய்யறாரு அப்படின்னா பேர் மாத்திட்டு போறாரு. நாங்க தானே கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம் அப்படின்றதுனால இவர் என்ன செய்யறாரு, முதல்ல வந்து ஷாகித் மற்றும் ஸ்வராஜ் அப்படின்னு பேர் மாத்துறாரு. ஷாகித்னா தியாகிகள் தீவு, ஸ்வராஜ் அப்படின்னா சுயாட்சி தீவு அப்படின்னு சொல்லி எந்த தீவுகளுக்கு பேர் மாத்துறாரு? அந்தமான் அண்ட் நிக்கோபார் தீவுகளுக்கு பேர் மாத்துறாரு. அடுத்து ரவீந்திரநாத் தாகூர் தனது துவக்க கால எழுத்து பதிவுகளை குடும்ப இதழ்ல வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த இதழ் எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு கேக்குறாங்க. பாரதி. அந்த இதழ் வந்து எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா பாரதி அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து பிரிட்டிஷ் இந்தியாவினுடைய சுதேசி இயக்கத்துடன் தொடர்புடைய ஆளுமைகள் யார் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுதேசி வஸ்து பிரச்சாரணி சபா அப்படின்னு ஒரு அமைப்பு, சுதேசி வஸ்து பிரச்சாரணி சபா அப்படின்ற அமைப்பு வந்து லோகமானிய பாலகங்காதர திலகரால் என்ன செய்யப்படுது அப்படின்னா ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம். சுதேசி வஸ்து பிரசாரணி சபா அப்படின்றது லோகமானிய திலகரால் என்ன செய்யப்படுது அப்படின்னா ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கு. லோகமானிய திலகர் தான் என்ன செய்யறாரு, சுதேசி வஸ்து பிரச்சாரணி சபா அப்படின்ற ஒரு அமைப்பை தோற்றுவிக்கிறாரு. திலகர் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா தீவிரவாத விஷயங்கள்ல திலகர் என்ன செய்யறாரு, ரொம்பவே ஒரு ஆர்வமாக என்ன செய்யறாரு, ஈடுபடக்கூடிய ஒரு நபராக என்ன செய்யறாரு அப்படின்னா நமக்கு தெரிகிறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுதேசி சங்கம் அப்படின்றது யாரால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதியார். இந்த சுதேசி சங்கங்கள் நிறைய ஆரம்பிக்கப்படுது. சென்னை சுதேசி சங்கம், இந்த மாதிரி நிறைய சுதேசி சங்கங்கள் என்ன செய்யப்படுது அப்படின்னா ஒவ்வொரு பகுதிகளிலையும் என்ன செய்யுது அப்படின்னா சுதந்திரத்தை ஆரம்பித்து அதாவது ஆதரித்து என்ன செய்யப்படுது அப்படின்னா நிறைய அமைக்கப்படுது. அதே மாதிரி பாலகங்காதர திலகர் தான் என்ன செய்யறாரு அப்படின்னா தன்னாட்சி இயக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அன்னி பெசன்ட் அம்மையாருக்கு ரொம்பவே என்ன செஞ்சிருந்தார் அப்படின்னா உதவி இருந்தார். சரிங்களா? அதே மாதிரி சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனம், நீராவி கப்பல் போக்கு அந்த நிறுவனத்தை வந்து யாரு, வ.உ. சிதம்பரனார் என்ன செய்யறாரு அப்படின்னா ஆரம்பிக்கிறார். சரிங்களா? அடுத்து சுதந்திரம் எனது பிறப்புரிமை அப்படின்றத அடைஞ்சே தீருவேன் அப்படின்றது இவருடைய புகழ்பெற்ற கூற்று. சரிங்களா? முதன் முதல்ல மக்கள்கிட்ட சுதந்திரம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினவர் இவர் தான். இவரை திலக் மகாராஜ் அப்படின்னு என்ன செய்வாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஹோம் ரூல் இயக்கத்துல இவருடைய பங்கு அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு பங்காக இருக்குது. அதே மாதிரி சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனம் வஉசியால ஒரு தொடங்கப்பட்ட சுதேசி அப்படின்ற விஷயங்களுக்காக நிறைய விஷயங்கள் வந்து முன்னறியப்படுது. லால் பால் பால்னே சொல்லுவாங்க. லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர். சரிங்களா? லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால், இவங்க 3 பேருமே என்ன செய்யறாங்க அப்படின்னா இந்த தீவிர இயக்க நடவடிக்கைகள் காரணமாக என்ன செய்யறாங்க அப்படின்னா தீவிர தேசியவாத தலைவர்களாக இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா அறியப்படுறாங்க. ஸோ இவங்களுடைய புறக்கணிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். சுதேசி இயக்கங்கள் அப்படின்றது நிறைய முன்னெடுக்க ஆரம்பிக்குது. ஆக்கப்பூர்வமான சுதேசி பத்தி ரவீந்திரநாத் தாகூர் என்ன செய்யறாரு அப்படின்னா நிறைய இடங்கள்ல பேசியிருக்காரு. அதே மாதிரி வந்து ஜி சுப்பிரமணியமும் என்ன செய்யறாரு அப்படின்னா தேசிய வாழ்வின் அனைத்து நிலைகளிலும் சார்பு நிலைக்கு எதிரான ஒரு புரட்சி அப்படின்னு சுதேசியை பத்தி சொல்றாரு. அடுத்து சுதேசி பண்டக சமிதி அப்படிங்கிறது ஜி சுப்பிரமணியனார் ஆரம்பிச்சது கிடையாது. ஸோ முதல் 3 கூற்றுகளும் சரி.
மாலை மணி அப்படின்ற பத்திரிகை ஆரம்பிச்சவர் அறிஞர் அண்ணா. அதே மாதிரி ஓரிரவு, இதெல்லாம் வந்து அறிஞர் அண்ணாவினுடையது. சரிங்களா? அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா அப்படின்றவர் பாத்தீங்கன்னா இவர் வந்து காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை அப்படின்ற ஒரு பெயர்ல என்ன செய்யப்படுறாரு அப்படின்னா அறியப்படுறாரு. 1909 பிறந்தவர், 1969 வரைக்கும். சரிங்களா? மதராஸ் மாநிலத்தினுடைய கடைசி முதல்வர், தமிழகத்தினுடைய முதல் முதலமைச்சர். இது ரொம்ப முக்கியமானது. மதராஸ் மாநிலத்தினுடைய கடைசி முதல்வர், தமிழகத்தினுடைய முதல் முதலமைச்சர். இவர் பேரறிஞர் அண்ணா அப்படின்னு அறியப்படுறாரு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவருடைய அந்த பெரியாருடைய விஷயங்கள்ல இவர் நிறைய வந்து பெரியாருடனான தொடர்புகள் இருக்காரு. அவருடைய நீதி கட்சியில அவருடைய கொள்கைகளால் ஆதரிக்கப்பட்டு நீதி கட்சியில போய் இணைகிறாரு. திராவிட கழகத்துல இணைந்து மூட நம்பிக்கைக்கு எதிராக என்ன செய்யறாரு அப்படின்னா போராடுறாரு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்ற கோட்பாடுகள்லாம் என்ன செய்யறாரு அப்படின்னா சொல்றாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திராவிட நாடு அப்படிங்கிற ஒரு இதழ் என்ன செய்யறாரு அப்படின்னா தொடங்குறாரு. மதராஸ் மாநிலமாக வந்துட்டு தமிழர்கள் வாழக்கூடிய பகுதி மதராஸ் மாநிலமாக உருவாக்கப்பட்டிருந்தது. சோ அதை ஒட்டி என்ன செய்யறாரு அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள் அவர் அறியப்படுறாரு. மாநில சுயாட்சி குறித்த கொள்கைகள்ல அவர் பேசுறாரு. அப்ப இவரை வந்து நம்ம எந்த இடத்துல, இது வந்து ரொம்ப முக்கியமானது, அதாவது மதராஸ் மாநிலத்தினுடைய கடைசி முதல்வராக இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா அறியப்படுறாரு. சரிங்களா? அடுத்து அதே மாதிரி அறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாளான செப்டம்பர் 15ஆம் தேதி என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு ஆண்டும் அரசு விழாவாக என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ணாவை பற்றிய நூல்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னாலே நிறைய இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி இவருடைய இதழியல் பணி அப்படின்னு சொல்லும் போது குடியரசு இதழில் இவர் துணையாசிரியராக பணியாற்றினாரு. விடுதலை இதழினுடைய ஆசிரியரா இருக்கிறாரு. 1942 வந்து பாத்தீங்கன்னா திராவிட நாடு தொடங்கி அது ஆசிரியரா இருக்கிறாரு. மாலை மணி, மாலை மணி பாத்தீங்கன்னா அந்த இதழில் TM Parthasarathy தொடங்கினது மாலை மணி, அதுல இவர் ஆசிரியரா இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி 1956 வாக்குல பாத்தீங்கன்னா நம் நாடு அப்படின்ற இதழ வந்து திமுக சார்பில் தொடங்கினப்ப அதோட ஆசிரியரா இருந்தாரு. 1963 காஞ்சி அப்படின்ற இதழ தொடங்குறாரு. ஹோம்லேண்ட் அப்படின்ற இதில் 1957 தொடங்குறாரு ஹோம்லேண்ட். சரிங்களா? இதெல்லாம் இவருடைய இதழியல் பணி. அடுத்து வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம், தென்னிந்திய மக்கள் சங்கம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இப்ப பார்க்க போறோம். சரி, அதே மாதிரி இந்த சுதேசி பண்டக சமிதி அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்துச்சு இல்லையா? சுதேசி பண்டக சமிதி இது ஜி சுப்பிரமணியனார் ஆரம்பிச்சது கிடையாது. அப்ப இது யார் ஆரம்பிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சுதேசி பண்டக சமிதி அப்படின்றது இந்தியர்கள் இந்தியால உற்பத்தியான பொருட்களை மட்டுமே வாங்கவும், உள்நாட்டிலேயே பொருட்களை உற்பத்தி செய்யறதும், வெளிநாட்டு பொருட்களை வாங்காமல் அதை என்ன செய்யணும் அப்படின்னா குறைக்கணும். சரிங்களா? புறக்கணிக்கணும். இதை பத்தின மக்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பினுடைய துணைத் தலைவராக தமிழ்நாட்டை சேர்ந்த சுவாமிநாதன் குருமூர்த்தி அப்படின்றவர் அறியப்படுறாரு. சரிங்களா? சரி, இப்ப முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? தென்னிந்திய நல உரிமை சங்கம். தென்னிந்திய நல உரிமை சங்கம் எப்படி அறியப்படுது? SIPA நான் சொல்ல மாட்டேன், அதை வந்து SILAன்னு சொல்லுவோம். சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது தென்னிந்திய நல உரிமை சங்கம். சவுத் இந்தியன் பீப்புள் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சவுத் இந்தியன் பீப்புள் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லும். பீப்புள் அசோசியேஷனாலே SIPA தான், சவுத் இந்தியன் பீப்புள் அசோசியேஷன், தென்னிந்திய மக்கள் சங்கம். சரிங்களா? தென்னிந்திய மக்கள் சங்கம். அதே மாதிரி இப்ப நம்ம சொன்ன மாதிரி தென்னிந்திய நல உரிமை சங்கம். சரிங்களா? இது பரவலாக நீதி கட்சி அப்படின்னு அறியப்பட்ட தென்னிந்திய நல உரிமை சங்கம் தான் என்ன செய்யுது? சென்னை மாகாணத்துல 1916ஆம் ஆண்டு என்ன செய்யப்படுது அப்படின்னா மருத்துவர் சி நடேசனார் அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு அரசியல் அமைப்பு. சரிங்களா? அரசியல் சமூக அமைப்புகள். அதே மாதிரி ஆந்திரா மகாஜன சபா, ஆந்திரா மகாசபை அப்படிங்கிறது பாருங்க, இங்கே ஒண்ணு கொடுத்துருக்காங்க. SILF அப்படின்றது தென்னிந்திய சட்ட கூட்டமைப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு வரணும், தென்னிந்திய சட்ட கூட்டமைப்புன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இது தவறு. சரிங்களா? அதே மாதிரி AMS அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஆந்திரா மகாசபா இப்படின்னு ஒரு அமைப்பு இல்லை. அடுத்து சென்னை மகாஜன சபை நமக்கு எல்லாருக்குமே தெரியும், MMC அப்படின்னு தான் நமக்கு தெரியும். சென்னை மகாஜன சபை இது மதராஸ் மாகாண சட்டசபை. சரிங்களா? மதராஸ் மாகாண சட்டசபை. அப்ப அந்த ரெண்டு நாளுமே, அதாவது 2 3ல இருக்கக்கூடிய மதராஸ் மாகாண சபை அப்படின்றது MMC, இங்க MPAன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இது தவறு. அப்ப அப்படி பாத்தீங்கன்னா 2 4 என்னது அப்படின்னா தவறு. ஏன்னா சென்னை மகாஜன சபை அப்படின்றது 1884கள் என்ன செய்யப்படுது அப்படின்னா ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. சரிங்களா? அதே மாதிரி சென்னை மகாஜன சபையை, அதாவது சென்னை வாசிகள் சங்கத்தை தொடர்ந்து மதராஸ் மகாஜன சபை அப்படின்றது மதராஸ் மாகாணத்தை தளமாக கொண்டு அமைக்கப்பட்ட ஒரு இந்திய தேசியவாத அமைப்பு. 84ல மெட்ராஸ் பிரசிடென்சில தான் அதனுடைய தலைமையகம் இருந்துச்சு. பூனா சர்வாஜனிக் சபையுடன் இணைந்து பம்பாய் பிரசிடென்சியும் இந்திய காங்கிரசினுடைய முன்னோடிகளாக என்ன செய்யப்பட்டு கருதப்பட்ட மெம்பர்ஸ் எல்லாருமே இதுல இருந்தாங்க. சரிங்களா? சோ அப்ப இதுல சரியானது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 1 3ம் சரி, 2 4ம் தவறு. அடுத்து வைத்தியநாத ஐயர். வைத்தியநாத ஐயர் அப்படின்னு சொல்லும் போது இவருக்கு பேர் என்னது? மதுரை வைத்தியநாத ஐயர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? 1939கள் அந்த பகுதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆலய நுழைவுன்றது ஒரு பெரிய விஷயமாக இருந்துச்சு. அதை நுழைய விட மாட்டாங்க ஹரிஜன் மக்களை. அப்ப 1939 ஜூலை 8ல வந்து பாத்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயிலுடைய ஆலய நுழைவு அதை வந்து நிகழ்த்தி காட்டினவர். இதுக்கு இவருக்கு உறுதுணையாக இருந்தவர் தான் யார் அப்படின்னா நம்முடைய ஜார்ஜ் ஜோசப், மதுரை முத்துராமலிங்க தேவர், இவங்க எல்லாருமே இதுக்கு ரொம்ப உதவியா இருந்திருப்பாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆலய நுழைவு அப்படிங்கிற ஒரு விஷயம் 1939 ஜூலை 8ல நிகழ்த்தி காட்டியவர் தான் யார்? மதுரை வைத்தியநாத ஐயர். ஏன் இவர் மதுரை வைத்தியநாத ஐயர்னு சொல்றாங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நுழைவை வந்து இவர் இது பண்ணாரு. அப்ப காந்தியடிகளே ஒரு தடவை அதுக்குள்ள வந்து ஹரிஜன் மக்கள் நுழையிறதுக்கு இடம் இல்லைன்னா எனக்கும் கிடையாதுன்னு திரும்பி போயிருவார்.
சரிங்களா? அதே மாதிரி ராஜாஜி என்ன பண்ணுவார்? ஆலய நுழைவை சட்டப்பூர்வமாக அங்கீகரிச்சது ராஜாஜி தான். அப்ப இவர் என்ன பண்றாரு, இந்த மீனாட்சி அம்மன் கோயில் நுழைவை வந்து பண்ண உடனே வேதாரண்யம் சத்தியாகிரகத்துல இவர் அரெஸ்ட் ஆயிருவாரு. சரிங்களா? வேதாரண்யம் சத்தியாகிரகத்துல இவர் 30ல அரெஸ்ட் ஆயிருவாரு. 39ல ஆலய நுழைவு நடத்துறாரு. ருக்மணி லட்சுமிபதி சென்னை மாகாண சட்டமன்றத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் உறுப்பினர். சரிங்களா? சென்னை மாகாணத்தினுடைய முதல் பெண் அமைச்சர் மற்றும் துணை சபாநாயகர். இந்த பெயர்களாலாம் அறியப்படுறவங்க யார் அப்படின்னா ருக்மணி லட்சுமிபதி. அடுத்து டி பிரகாசம், ஆந்திர கேசரின்னு சொல்லுவாங்க இல்லையா, சென்னை மாகாணத்தினுடைய முன்னாள் முன்னாள் சென்னை மாகாணத்தினுடைய முன்னாள் சிஎம் இருந்தார். அதாவது 1921ல என்ன செய்யறாரு அப்படின்னா டி பிரகாசம் வந்து ஐஎன்சியில வந்து இணைகிறாரு. சுயராஜ்யம் அப்படின்ற ஒரு இதழை தொடங்குறாரு. சைமன் கமிஷனுக்கு எதிராக சென்னையில கலந்துகிட்டு தீரத்தோட போராடுறாரு. அதனால இவருக்கு ஆந்திர கேசரி அப்படின்ற ஒரு பட்டம் என்ன செய்யுது அப்படின்னா கிடைக்குது. 1930ல இவர் நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாரு. 1907ல பிபின் அரெஸ்ட் ஆகுறாரு, பிபின் சந்திரபால். ஏன்னா அந்த பாரதியாரோட பேச்சை கேட்டு மெரினா பீச்ல வந்து பேசுறப்ப அரெஸ்ட் ஆயிருவாரு. அப்ப அரெஸ்ட் ஆனோன்னு என்ன பண்றாரு அப்படின்னா அவர் அரசுக்கு எதிராக செயல்பட்டாருன்னு சொல்லி அவர் மேல வந்து வழக்கு தொடரப்படுது. அப்ப இவருக்கு பிபின் சந்திரபாலுக்கு ஆதரவாக ஆஜரானவர் தான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரகாசம். சரிங்களா? அதே மாதிரி 1953ல ஆந்திரா தனி மாநிலமாக ஆனப்ப ஆந்திராவினுடைய முதல் சிஎம் ஆக இருந்தவர் யார் அப்படின்னா நம்ம பிரகாசம் தான். சரிங்களா? 1957ல இறந்துருவாரு. வரதராஜலு நாயுடு. வரதராஜலு நாயுடு அப்படின்னாலே நமக்கு தமிழ்நாடு பத்திரிகை ஞாபகம் வந்துடணும். சரிங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சித்த மற்றும் ஆயுர்வேத மருத்துவர், நம்மளோட அயோத்திதாச பண்டிதர் மாதிரி. இவர் தென்னாட்டு திலகர் அப்படின்னு அழைக்கப்படுறவர் தான் யார் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா இவருடைய பட்டப்பெயர்கள்ல ஒன்றாக அறியப்படுது. சென்னை மாகாணத்தினுடைய சட்ட மேலவை உறுப்பினராக இருந்திருக்காரு. தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. 1918ல மதுரை ஹார்வி தொழிலாளர்களினுடைய வேலை நிறுத்தத்துல பங்கெடுக்கிறாரு. அவருக்கு வந்து அந்த வேலை நிறுத்தத்தை ஊக்குவிச்சு அவர் ஆற்றிய பேச்சுக்காக முதல் சிறைவாசம் கிடைக்குது. 18 மாத கடுங்காவல். சி ராஜாஜி வாதாடுறாரு இவருக்காக. அதாவது வரதராஜ நாயுடுவோட சார்பாக ராஜாஜி வாதாடுறாரு. தமிழ்நாடு பத்திரிகை. அதுக்கப்புறம் தான் அது ராஜாஜி வந்து இது பண்ணுவாங்க. 1920ல காந்தி திருப்பூர் வந்தப்ப வரதராஜ நாயுடு வீட்டுல தான் என்ன செய்றாரு அப்படின்னா தங்குவார். அப்ப 4 3 2 1 ஆப்ஷன் சி. அடுத்து 1951ஆம் ஆண்டு ஜமீன்தாரி முறை ஒழிப்பு சட்டத்தினுடைய விளைவு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 1951ல தான் ஜமீன்தாரி முறை ஒழிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கொண்டு வரப்படுது. முதல் அமெண்ட்மெண்ட், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முதல் அமெண்ட்மெண்ட் வந்து கொண்டு வர்றாங்க. விவசாயிகளுடைய உரிமையை மேம்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக என்ன செய்யப்படுது அப்படின்னா அந்த ஜமீன்தாரி முறை ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வரப்படுது. அதே மாதிரி விவசாயிகளுக்கு நிலத்தை நேரடியாக கிடைப்பதும் அந்த விவசாயத்தினுடைய நிதிநிலையை மேம்படுத்துறதும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்பே பல ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படுது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், அசாம், பம்பாயிலெல்லாம் ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டங்கள் முன்மொழியப்படுது. சரிங்களா? இதனால விவசாயிகளுக்கு அவங்களுடைய நிலம் வந்து நேரடியாக கிடைக்குது, விவசாயத்தினுடைய நிதிநிலை மேம்படுது. சுதந்திர இந்தியால முக்கியமாக விவசாய சீர்திருத்தமாக இது அமைஞ்சிச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா குத்தகைக்காரர்கள் மற்றும் பங்குதாரர்கள் 62 லட்சம் ஹெக்டேர் நிலத்தினுடைய உரிமையை வந்து பெற்றிருந்தாங்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நிலச்சீர்திருத்தங்கள்ல இது வெற்றி பெற்றிருந்தது உண்மைதான்.
இந்த சீர்திருத்தங்கள்ல வெற்றி பெற்றிருந்தது. அதனுடைய நடவடிக்கைகள் நில பயன்பாட்டினுடைய செயல்திறனை மேம்படுத்துச்சு, விவசாயிகளுடைய நலனை மேம்படுத்துச்சு. அதே மாதிரி குத்தகைக்காரர்கள், பங்குதாரர்கள் 62 லட்சம் ஹெக்டேர் நிலத்தினுடைய உரிமையை பெற்றாங்க அப்படின்றது ஒரு தவறான ஒரு விஷயம். சரிதான், பொருந்தாதது. அடுத்து எந்த சமூக செயல்பாட்டாளர் ஐரிஷ் புரட்சியாளர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மார்கரெட் நோபல். சரிங்களா? அயர்லாந்தை சேர்ந்த இந்திய பெண்மணி. அயர்லாந்துனாலே நமக்கு யார் தெரியும்? அன்னி பெசன்ட் தெரியும். அதே மாதிரி ஐரிஷ் புரட்சியாளர்களோட தொடர்பு கொண்டிருந்தவங்க தான் அந்த மார்கரெட் நோபல். அடுத்து வீரன் வேலுத்தம்பி. வீரன் வேலுத்தம்பி அப்படின்னு சொல்றவர் நம்ம வந்து வரலாறுகள்ல கேள்விப்படாத ஒரு பெயராக இருந்தாலும் இவர் நாஞ்சில் நாட்டை சேர்ந்த ஒரு குடும்பத்துல பிறந்தவர் தான் யார் அப்படின்னா வேலுத்தம்பி. இவர் பூர்வீக மக்களையும் சேர்த்து ரகசிய தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டமிட்டார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இவர் தெற்கு திருவிதாங்கூர் பகுதியில தாசில்தாரா இருந்தாரு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இவர் பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட நெருக்கமாக பணியாற்றினார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது நாஞ்சில் நாட்டுல சாதாரண குடும்பத்துல பிறந்தவர் தான் வேலுத்தம்பி. அன்றைய திருவிதாங்கூர் மன்னரான வேலுத்தம்பி, திருவிதாங்கூர் மன்னர் வேலுத்தம்பிக்கு தளவாய் பதவி வந்து கொடுக்குறாரு. 1801 என்ன செய்யறாரு அப்படின்னா தளவாய் பதவியேற்ற வேலுத்தம்பி நாடு முழுவதும் பயணம் செஞ்சு மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அதை தீர்த்து வைக்கிறாரு. கொள்ளையர்களுக்கு ஒரு சிம்ம சப்பனமாக இருக்கிறாரு. அவங்கள வந்து இது பண்றதுல மக்களினுடைய ஆதரவை பெறாரு, அவங்ககிட்ட வீரத்தை விதைக்கிறாரு. ஆங்கிலேயர்களுக்கு பிடிக்குமா அந்த மாதிரியான விஷயங்கள், அந்த மாதிரியான நிறைய அவங்களுக்கும் அப்பெல்லாம் மெக்காலே இருக்கிறாரு. அப்ப அவருக்கு அவருக்கு நடுவுல ஒரு பெரிய விஷயம் இருந்தது. அதே மாதிரி கப்பம் கட்டுறதுக்கு மறுக்கிறாரு வேலுத்தம்பி. இந்த செய்தி மெக்காலேக்கு போகுது. இப்ப சென்னையினுடைய கவர்னர் என்ன பண்றாருன்னா கவர்னர் ஜெனரலுக்கு அந்த விஷயத்தை அனுப்புறாரு. இந்த செய்தியை மெக்காலே என்ன பண்றாரு, சென்னையோட கவர்னர் ஜெனரலா இருக்கக்கூடியவருக்கு அனுப்புறாரு. சரிங்களா? அப்ப திருவிதாங்கூர் மன்னர் என்ன பண்றாருன்னா வேலுத்தம்பியின் மேல நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. ஆனா எடுக்கல, ஏன்னா வேலுத்தம்பி அவ்வளவு ஒரு கட்டுக்கோப்பா பண்றாரு அப்படின்றதுனால. அப்ப வெள்ளையர்கள் படை திரட்டிட்டு வராங்க. தளவாய் வேலுத்தம்பி கொச்சியில இருந்த ரெசிடென்சி மாளிகையை கைப்பற்றிடுவாரு. தளவாயினுடைய படைக்கும் வெள்ளையர்களோட படைக்கும் போர் மூன்றுது. அங்கிருந்த கல்லறைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு தப்பிச்சு ஓடிட்டார் ரெசிடென்ட். சரிங்களா? ஆயுத பலத்துக்கு முன்னாடி நிக்க முடியல யாரால அப்படின்னா வேலுத்தம்பியால. ஏன்னா அவங்க நிறைய வந்து அந்த துப்பாக்கிகள்லாம் வச்சிருந்தாங்க. அப்ப 1808 டிசம்பர் 30 வந்து குண்டரை பிரகடனம் அப்படின்ற ஒரு வீர உரையாற்றுறாரு வேலுத்தம்பி. எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எழுச்சி உரையாற்றுறாரு வீரர்கள் மக்களுக்கு. தளவாயோட வீரர்கள் எல்லாமே துணிஞ்சு களத்துல இறங்குறாங்க, வீரமரணம் அடைகிறாங்க. வெள்ளையர்கள் படை முன்னேறி வந்த வழியெல்லாம் கொலையும் கொள்ளையும் செஞ்சவரை திருவனந்தபுரத்தை அடைஞ்சு மன்னர் அடிபணிறாரு. ஆனா வந்து வேலுத்தம்பி தப்பிச்சிடுறாரு. மண்ணாடி அப்படின்ற இடத்துல இருந்த பகவதி அம்மன் கோயிலுக்குள்ள போய் அடைக்கலம் புகுறாரு. வெள்ளையர்களுடைய வேலுத்தம்பியினுடைய சகோதரர்களை அவருடைய படையரையும் கொண்டுட்டு கோயிலுக்குள்ள போறாங்க. ஆனா அவங்க கையில சிக்கி நம்ம செத்துறக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னா தன்னோட கட்டாரியாலேயே குத்திக்கிட்டு உயிர் துறந்துடுறாரு. 100 ஆண்டுகளுக்கு அப்புறமா வெள்ளையரிடம் பிரிபடாமல் இருப்பதற்காக வாஞ்சிநாதன் தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு செத்தது மாதிரி இவர் என்ன பண்றாரு அப்படின்னா வேலுத்தம்பியோட சடலத்தையும் கழுவுல ஏத்துறாங்க செத்ததுக்கு அப்புறம். சரிங்களா? அப்ப இதுல வந்து சரி அப்படின்றது பாத்தீங்கன்னா ரெண்டாவது கூற்று மட்டும்தான் என்னது அப்படின்னா சரி. 1931ஆம் ஆண்டு நடந்த இரண்டாம் வட்டமேஜை மாநாட்டில் இந்தியாவின் பெண்கள் அமைப்புகளின் பிரதிநிதி யாரு அப்படின்னு கேக்குறாங்க. சரோஜினி நாயுடு. பெண்கள் அமைப்புகளுடைய பிரதிநிதி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சரோஜினி நாயுடு. அதாவது இந்த வட்டமேஜை மாநாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது வைஸ்ராய் அப்ப வந்து யார் அப்படின்னா வைஸ்ராய் வந்து இர்வின் பிரபு.
அப்போ வந்து பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னா ராம்சே மெக்டொனால்டு. இந்த ரெண்டாவது வட்டமேசை மாநாட்டில் இந்தியாவினுடைய பெண்கள் அமைப்பினுடைய பிரதிநிதியாக பங்கேற்றவங்க தான் சரோஜினி நாயுடு. அதே மாதிரி ராதாபாய் சுப்பராயன், ஜஹானாரா இவங்க எல்லாருமே சட்டமன்றங்கள்ல பெண்களுக்கு 5% இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க அப்படின்னா வாதிட்டவங்களா இருக்கிறாங்க. இதோட ஐஎன்எம்ல நம்ம பார்த்திருக்கக்கூடிய கேள்விகள்ல இருந்து ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ வந்து முடியுது. அடுத்தடுத்த கேள்விகளை நம்ம செகண்ட் பார்ட்ல பார்க்கலாம். நன்றி.